Good morning student. 12ஆம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இந்த பாடம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அது பார்த்தோம். பயட் சாவட் விதி, ஒரு கடத்தியில் மின்னோட்டம் பாய்வதால் அந்த கடத்தியிலிருந்து R தொலைவில் உள்ள ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய காந்த புலத்தின் எண் மதிப்பு மற்றும் திசை இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்னோட்டம் பாயும் நீண்ட நேரான கடத்தியால் ஏற்படக்கூடிய காந்த புலத்தின் மதிப்பை கணக்கிட போகிறோம். சரிங்களா? அப்போ இங்கே ஒய் ஒய் டேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈரிலா நீண்ட நேர்கடத்தி ஒன்று இருக்குது. சரிங்களா? முடிவிலா ஒரு கடத்தி, ஆனால் இதோட வடிவம் நேர்கடத்தி. இதில் ஐ என்கிற மின்னோட்டம் பாய்வதாக எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கடத்தியிலிருந்து ஏ தொலைவில் உள்ள ஒரு புள்ளி, இந்த புள்ளி தான் பி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த புள்ளியில் உருவாகக்கூடிய காந்த புலத்தின் மதிப்பை தான் நம்ம கணக்கிட போகிறோம். சரிங்களா? அப்போ அதை கணக்கிடுவதற்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த கடத்தியோட நீளத்தில் ஒரு சிறு பகுதி ஏபி அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன். சிறு மின்னோட்டக்கூறு இது டிஎல். இதில் ஐ என்கிற மின்னோட்டம் பாய்வதால் இந்த மின்னோட்டக்கூறை எப்படி எடுத்துக்கலாம், ஐடிஎல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த ஐடிஎல் மின்னோட்டக்கூறினால் புள்ளி பியில் ஏற்படக்கூடிய காந்த புலத்தை கணக்கிடுவோம். அப்படி கணக்கிட்டு அந்த மதிப்பை தொகையிடும் பொழுது முழு கடத்தியினால் ஏற்படக்கூடிய காந்த புலத்தை கண்டுபிடிச்சிடலாம். அப்போது இந்த மின்னோட்டக்கூறு ஐடிஎலால் பி என்கிற புள்ளியில் ஏற்படக்கூடிய காந்த புலத்தின் மதிப்பை கணக்கிடுவதற்கு பயட் சாவட் விதியை பயன்படுத்துகிறோம். அப்போ பயட் சாவட் விதி பாருங்கள், dB vector is equal to mu naught divided by 4 pi IDL sin theta divided by r square n cap. இப்போ இந்த மின்னோட்டக்கூறிலிருந்து பி புள்ளி வரைக்கும் உள்ள தொலைவு r தான். ஸோ அதனால் இங்கே r square எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ இதில் n gap அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம், புள்ளி பியில் உள்நோக்கிய திசையில் செயல்படக்கூடிய ஓரலகு வெக்டார் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. டீட்டா அப்படிங்கிறது எதுக்கு இடைப்பட்ட கோணங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னா இந்த கோடு, அதாவது பி என்கிற புள்ளியையும் மின்னோட்ட கூறுவையும் இணைக்கக்கூடிய இந்த கோடு இது டிஎல்லோட திசை. இதுக்கு இடைப்பட்டதை தான் என்னென்னு எடுத்துக்கிறோம், டீட்டா அப்படின்னு சொல்லி கோணமாக எடுத்துக்கிறோம். மின்னோட்டக்கூறு ஐடிஎல்லுக்கும் டிஎல் மற்றும் புள்ளி பியை இணைக்கும் கோட்டிற்கு இடைப்பட்ட கோணமாகத்தான் டீட்டாவை நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்ததாக ஆர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், மின்னோட்டக்கூறுக்கும் பிக்கும் இடைப்பட்ட தொலைவு இது ஆர். ஸோ இதுதான் டயக்ராமில் இருக்கக்கூடியது. இதில் நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா திரிகோணமிதி ட்ரிகனோமெட்ரி ஃபார்முலாஸை இதில் யூஸ் பண்ண போகிறோம். அப்படி பயன்படுத்துவதற்காக நான் முதல்ல என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஏயிலிருந்து, இதான் ஏ, இந்த புள்ளி ஏ, ஏயிலிருந்து இந்த பிபி என்கிற கோட்டிற்கு ஒரு செங்குத்து வரைகிறேன். இதான் அந்த செங்குத்து கோடு.
இப்போ இதை ஒரு தனி முக்கோணமாக எடுத்துக்கலாம். எதை அப்படின்னா இந்த நான் இப்போ காட்டுற இதை தனி முக்கோணமாக எடுத்துக்கோங்க. முக்கோணம் ஏபிசி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த முக்கோணத்தில் சைன் டீட்டாவோட மதிப்பு, அப்போ சைன் டீட்டானா எதிர்பக்கம் பை கர்ணம், எதிர்பக்கத்தோட மதிப்பு ஏசி, கர்ணத்தின் மதிப்பு AB. So sine theta equal to AC divided by ஏபின்னு எழுதிக்கிறேன். இதில் ஏசியோட மதிப்பு வேணும் அப்படின்னா AC is equal to AB sine theta. ஓகேவா? இந்த ஏபியோட மதிப்பை தான் நான் என்ன எடுத்துக்கிறேன், டிஎல்னு எடுத்துக்கிறேன். அப்போ இந்த இடத்துல ஏபிக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம், டிஎல்னு போட்டுக்கலாம். So AC is equal to dl sine theta. முதல்ல இதை கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? அப்போ முதல்ல இந்த முக்கோணம், சிறிய முக்கோணத்தை எடுத்துக்கிட்டு அதிலிருந்து ஏசியோட மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். ஏசியோட மதிப்பு டிஎல் சைன் டீட்டான்னு கிடச்சிருக்கு. அடுத்ததாக இப்போ என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா முக்கோணம் ஏபிசி இதை தான் எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய கோணம் டிபை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏபி மற்றும் பிபிக்கு இடையே உள்ள கோணம் இதான் ஏபி, இது பிபி. இதுக்கு இடைப்பட்ட கோணத்தை என்ன எடுத்துக்கிறோம், டி பைன்னு எடுத்துக்கிறோம். So ABP is equal to PPA is equal to D பைன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய முக்கோணம் எது அப்படின்னா இந்த முக்கோணம். இதை 2ன்னு போட்டுக்கிறேன். இந்த முக்கோணத்தை தான் இப்போ எடுத்துக்கிறோம். மற்றது கூட உங்களுக்கு தேவையில்லை. இந்த 2ன்னு போட்டிருக்க இந்த முக்கோணத்தை எடுத்துக்கிறோம். இதில் அதே போல் சைன் டி பை பாருங்கள், ஆப்போசிட் பை எதிர்பக்கம் பை கர்ணம், எதிர்பக்கம் ஏசி, கர்ணத்தோட மதிப்பு இருக்கிறதுலே நீளமான பகுதி AB. So sine d phi is equal to AC divided by AP அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. இதை அப்படியே என்ன பண்ணுறோம், இதில் உள்ள டிபையோட வேல்யூ மிக மிக சிறியதாக இருப்பதால் சைன் டிபையை நம்ம நார்மலாக டிபைனே எடுத்துக்கிறோம். அதே போல் ஏலேருந்து பி வரைக்கும் உள்ள தொலைவு ஆர்னு எடுத்துக்கிறோம். அப்போ ஏபிக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம், ஆர்னு பிரதிட்டுக்கலாம். சரிங்களா? இப்போது என்ன போடுறோம், இதுக்கு முந்தைய இதில் பாருங்கள், AC is equal to AP D பைன்னு இருக்கும். AC is equal to AP D பைன்னு இருக்கும். ஏபியோட மதிப்பு ஆர்னு போட்டுக்கலாம், சைனுக்கு பதிலாக டிபி. அப்போ AC is equal to R d phi. இது ஒரு வேல்யூ கிடச்சிருக்கு.
அப்போ இந்த மதிப்பை நம்ம ஏற்கனவே AC equal to DL sine டீட்டான்னு கண்டுபிடிச்சோமா? இங்கே ஒரு ஏசியோட மதிப்பு பாருங்கள், ஆர் டிபைன்னு இருக்குது. ரெண்டுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஏசி ஏசி இருக்கிறதுனால ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். இப்போ AC equal to dl sine theta equal to r d பைன்னு compare பண்ணுறோம். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த மதிப்பை எடுத்துகிட்டு போய் பயட் சாவட் விதி நமக்கு தெரியும். dB is equal to mu naught I mu naught divided by 4 pi IDL sine theta divided by r square இருந்துச்சா, அந்த ஐயை மட்டும் விட்டுருக்கேன். டிஎல் சைன் டீட்டாக்கு பதிலாக ஒரு ஆர் டி பை போட்டுருங்க. இப்போ ஐ டிஎல் சைன் டீட்டாக்கு பதிலாக ஒரு ஆர் டி பை. சரிங்களா? இப்போ mu naught divided by 4 pi I d phi, இங்கே ஆர் ஸ்கொயரில் இந்த ஆரை கேன்சல் பண்ணிடுங்க. இந்த ஆரையும் இந்த ஸ்கொயரையும் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா வெறும் ஆர் மட்டும் இருக்கும். சரிங்களா? இப்போ mu naught divided by 4 pi I d phi divided by r into n cap அப்படின்னு சொல்லி இருக்கும். அடுத்ததாக இப்போ எந்த கோணத்தை எடுத்துக்கணும்னா இதை எடுத்துக்கணும். மூன்றாவதாக இது. அப்போ ஃபஸ்ட்டு இது இந்த முக்கோணம், அடுத்து இந்த முக்கோணம், மூணாவதாக முக்கோணம் OPA, இந்த இது எடுத்துக்கணும். இதில் கோணம் பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய கோணம் பைன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இதில் காஸ் பை எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ cos phi is equal to அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், அடுத்துள்ள பக்கம் வந்து ஓபின்னு எடுத்துக்கிறோம். கர்ணத்தை பிஏ ஆர் ஏபி. ஸோ ஓபிஏ ஏன்னு எடுத்துக்கலாம். இதை எப்படி எடுத்துக்கலாம்? ஆர்னு எடுத்துக்கலாம். So cos phi is equal to A by r அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்கு. அதிலிருந்து ஆரோட வேல்யூ வேணும் அப்படின்னா ஏ காஸ் பை அப்படின்னு போட்டுக்கலாம். இந்த வேல்யூ எடுத்துகிட்டு போய் ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்ச டிபியோட வேல்யூவில் சப்ஸ்டிட் பண்ணுறோம். இந்த இடத்துல ஆர் வரும். இந்த ஆருக்கு பதிலாக இந்த வேல்யூ அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுறாங்க, ஏ காஸ் பை. இப்போ ஏ அப்படியே இருக்கும், காஸ் பை மேலே போயிடும். அப்போ dB vector is equal to mu naught I divided by 4 pi A cos phi into d phi n கேப்னு கிடச்சிருக்கு. இதை அப்படியே என்ன பண்ண போகிறோம்? தொகையிட போகிறோம். அப்போ மொத்த YY என்கிற அந்த கடத்தியில் மின்னோட்டம் பாய்வதால் புள்ளி பியில் ஏற்படக்கூடிய காந்தப்புலம் வேணும் அப்படின்னா அதை பின்னு எடுத்துக்கிறோம். B is equal to integration of minus phi 1 to phi 2 dB vector. இதை தொகை காண போகிறோம். இப்போ டிபி வெக்டாரோட மதிப்பை ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். Mu naught I divided by 4 pi A cos phi d பைன்னு calculate பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே அதில் பிரதியிட்டாச்சு. இப்போ இந்த இன்டகிரேஷனுக்கு வெளியில் இந்த கான்ஸ்டன்ட் மாறிலிகளெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். மியூ நாட் மாறிலி, ஐ மாறிலி, 4 பை ஏலாம் மாறிலி. ஸோ அதெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. அப்போ உள்ளே என்ன இருக்குன்னா காஸ் பை டி பை மட்டும் இருக்கும். காஸ் பையை நீங்கள் தொகை காணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா சைன் பை கிடைக்கும்.
ஸோ சைன் பை இங்கே கொடுத்துருக்குறாங்க. பவரில் சரி அதோட இதில் லிமிட்ஸ் அதை சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். பை டூ இது வந்து அப்பர் லிமிட் மைனஸ் லோயர் லிமிட்டோட வேல்யூ பாருங்கள் மைனஸ் பை ஒன். இப்போ இந்த லிமிட்டை பைக்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணி பாருங்கள். அந்த வேல்யூஸை சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? Mu naught I divide by 4 pi a sine இந்த இடத்துல பை டூன்னு கிடைக்கும். Pi two minus again minus of sine pi ஒன்றுன்னு இருக்கும். சைன் பை ஒன்று கிடைக்கும். இப்போ இதை நம்ம ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறோம். சைன் பை எல்லாம் ப்ளஸ் தானே இருக்குது. Sine pi one plus sine pi two n கேப்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கடத்தி ஈரிலா நீளம் கொண்ட முடிவில்லா கடத்திங்கிறதுனால இந்த கடத்தி அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். இங்கே லென்த்து போய்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அப்போது இதையும் இந்த பியையும் இணைக்கக்கூடிய அந்த கோணத்தோட மதிப்பு கண்டிப்பாக எப்படி இருக்கும்? 90 டிகிரியாக தான் இருக்கும். ஏன்னா இது போய்கிட்டே தானே இருக்கும், இதுவும் மேலே போய்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த கோணம் பை ஒன் அண்ட் பை டூவோட மதிப்பு கண்டிப்பாக 90 டிகிரியாக தான் இருக்கும். அப்போ அதை பிரதியிடும்போது சைன் 90 ப்ளஸ் சைன் 90, சைன் இந்த சைன் பைக்கு ஒன்றுக்கு பதிலாக ஒரு 90 போடுவீங்க, இதுக்கு பதிலாக ஒரு 90 போடுவீங்க. ரெண்டோட மதிப்பு இதில் ஒரு 1 கிடைக்கும், இதுக்கு ஒரு 1 கிடைக்கும். அப்போ மொத்தமாக 2n கிடைக்கும். இந்த 2வையும் இந்த 4ல் உள்ள ஒரு 2வையும் கேன்சல் பண்ணிங்கன்னா B vector is equal to mu naught I divided by 2 pi a n cap அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதுதான் மின்னோட்டம் பாயும் நீண்ட நேர்கடத்தியால் P என்கிற புள்ளியில் உருவாகக்கூடிய காந்த புலத்திற்கான மதிப்பு. திசையானது உள்நோக்கி அமையும் அப்படிங்கிறத இந்த என் கேப் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது ஒரு முக்கியமான ஒரு 5 மார்க் கொஸ்டின். ஸோ இதை கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.